முக்கூடற்பள்ளு பாடலும் பொருளும். பாடல் எண் 121 முதல் 130 வரை. உழுத உழவைக் கண்டு களித்தான், பள்ளர் உள்ள பேரையெல்லாம் விளித்தான், தொழுது தெய்வக் கடன் கழித்தான், அந்தத் தொழியில் விதைகள் எல்லாம் தெளித்தான். இதனுடைய விளக்கம்: பள்ளன் உழவு செய்த நிலத்தைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தான். வயலில் இருந்த பள்ளர்களை எல்லாம் அழைத்து தெய்வத்தை வழிபட்டு காணிக்கைகளை செலுத்தினான். உழுத நிலத்தில் விதைகளை தெளித்தான். பாடல் எண் 122. முளைக்கு தண்ணீரை அடைத்திட்டான், கொல்லை முழுதும் மறுநாள் வெட்டிவிட்டான், வளைத்து வேலி சூழ நட்டான், நாற்று வளர்க்க நாளும் ஒருபட்டான். இதனுடைய விளக்கம்: வயலில் தெளித்த விதைகள் முளை விட்டதைக் கண்ட பள்ளன் அதற்கு முறைப்படி நீர் இறைத்தான். வயலில் இருந்த மரங்களை வெட்டி அதன் கொம்புகளை கொண்டு நாற்றங்காலை சுற்றி வேலி அமைத்தான். நாற்று நல்லபடியாக வளர்வதற்காக மன ஒருமைப்பாட்டுடன் ஈடுபட்டு தொழில் செய்தான். பாடல் எண் 123. வளர்ந்த நாற்றை முறைங் கண்டான், சேரி மள்ளர் கூட மது உண்டான், அளந்திடா மகிழ்ச்சி கொண்டான், பண்ணை ஆண்டவர்க்கு அந்த செய்தி விண்டான். இதனுடைய விளக்கம்: நாற்று வளர்ந்ததைக் கண்ட பள்ளன் பள்ளர் சேரியில் பள்ளர்களுடன் சேர்ந்து மது உண்டான். மனதில் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு பண்ணைக்காரருக்கு நாற்று வளர்ந்த செய்தியை தெரிவித்தான். பாடல் எண் 124. நாறுந் துழாய் அழகர் நாட்டிற் பழனமெல்லாம் ஏறும் பயிர் தரு நாற்றின்று நட வேணுமென்றே தேறும்படி அறிக்கை செய்து பண்ணை ஆண்டவனார் கூறும் பணி தலைமேல் கொண்டு பள்ளன் மீண்டானே. இதனுடைய விளக்கம்: மணம் வீசும் துளசி மாலை அணிந்த திருமாலின் முக்கூடல் நகரில் வயல்களிலெல்லாம் வளர்கின்ற நாற்றினை நடவேண்டும் என்று பண்ணைக்காரருக்கு புரியும்படி எடுத்துச் சொல்லி பண்ணைக்காரர் சொல்லும் கட்டளைகளை ஏற்று பண்ணைக்காரன் திரும்பினான். பாடல் எண் 125. நாற்று பறித்தல். முந்தி தரிசையடித்து மறித்து முச்சாலடித்து இட்டு உழவு நாளும் முழுதும் உழுது திருந்த பரம்பு மூன்றும் தடவியே அந்த தொழிற்குட் சமைந்த நாற்றை அடுத்த வயலில் பிடுங்கி வேறே அடுக்கி முடிந்து வட்ட வட்டங்களாய்க் வித்தபின் வந்தி அழகர் பதத்தை துதித்து வகுந்து நாற்றை எடுத்து நெற்றியில் வைத்து நாலு திசையும் நோக்கி வாழ்த்தி கும்பிட்டே பந்தி படுத்தி நிறையை வகுத்து பறவை ஒலிபோல் குரவை எழுப்பி பயிர் நெருங்காமல் கலந்து போகாமல் பதிய பதியும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: தரிசு நிலத்தை உழவு செய்து 3 சால்கள் அடித்து 4 உழவுகளையும் முடித்து வயலில் சம தளமடைய 3 முறை பரம்படித்து வயல் நடுவதற்காக பக்குவமாக வளர்ந்த நாற்றுகளை பறித்து முடிமுடியாக கட்டி வேறு வயலில் வட்டமாக குவித்து வைத்து அழகரின் பாதங்களை வணங்கி நாற்று முடியை எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டு 4 திசைகளையும் வணங்கி நாற்று நடுபவர்களை பிரித்து நிறுத்தி நாற்றுகளை பகுத்து கொடுத்து பறவைகள் ஒலி எழுப்பது போல் குலவையிட்டு நாற்றுகளை இடைவெளி அதிகம் இல்லாமலும் நெருக்கமாக அமைத்து விடாமலும் நடுமாறு பள்ளன் பள்ளியர்களை நோக்கி கூறினான். பாடல் எண் 126. பள்ளியர் வகை. சின்னி குருத்தி அருதி மருதி செல்லி இருவி எல்லி கலிச்சி திருவி அணஞ்சி வெழுதி பெரிச்சி செம்பி வம்பி தம்பிச்சாள் நன்னி உடைச்சி சடைச்சி குமுக்கி நல்லி பூலி ஆலி வேலி நாச்சி பேச்சி சுந்தி எழுவி நாகி போகிலாள் பொன்னி அழகி நோவி சேவி பூவி சாத்தி காத்தி அம்மச்சி பூமி காமி வேம்பி கரும்பி புலிச்சி அங்காளி கன்னி பொதுவி அன்னம் பாலி கள்ளியும் கலந்து ஒருவருக்கு ஒருவர் கை விரசலாய் நடுகை சமர்த்தை காட்டும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம், அதாவது பள்ளியர்களுடைய வகைதான் இதில் கூறப்பட்டுள்ளது. சின்னி, குருந்தி, அருதி, மருதி, செல்லி, இருவி, எல்லி, கலிச்சி, திருவி, அணஞ்சி, வெழுதி, பெரிச்சி, செம்பி, வம்பி, தப்பிச்சாள், நன்னி உடைச்சி, சடச்சி, குமுக்கி, நல்லி, பூலி, ஆலி, வேலி, நாச்சி, பேச்சி, சுந்தி, எழுவி, நாகி, போகிலாள், பொன்னி, அழகி, நோவி, சேவி, பூவி, சாத்தி, காத்தி, அம்மச்சி, பூமி, காமி, வேம்பி, கரும்பி, புலிச்சி, அங்காளி, கன்னி, பொதுவி, அன்னம், பாலி, கள்ளி ஆகியோர் அனைவரும் விரைவாக நடுகை சமர்த்தை காட்டுங்கள் பள்ளியர்களே என்பதாகும். பாடல் எண் 127. நடுகை. தாற்றுக்கால் பூந்துளவர் தார் அழகர் முக்கூடற் சேற்றுக்கால் மள்ளருக்கு தென்னற்கால் என்னாமோ ஆற்றுக்கால் ஆட்டி அருள் ஆட்டு எழுங்கால் பண்ணை நடும் நாற்றுக்கால் விட்டு நடுகைக்கால் ஏறாதே.
இதனுடைய விளக்கம்: கொத்தான பூக்கள் நிறைந்த துளசி மாலையை அணிந்திருக்கும் அழகரின் முக்கூடல் நகரில் சேறு படிந்த கால்களை உடைய பள்ளர்களுக்கு தென்றல் காற்றினால் என்ன நிலை ஏற்படுமோ? மருத நில பெண்கள் மனதில் ஊடல் எழுந்த காலத்தில் பண்ணையில் நாற்றங்காலில் இருக்கும் நாற்றுகள் நடுகைக்கு வராமல் போய்விடும். பெண்களின் ஊடலால், தென்றலின் துயரால் நடவு பாதிக்கப்படும் என்பதாகும். பாடல் எண் 128. படை கொண்டே வரும் கரனையும் பொரு விடயம் சேர்திரி சிரனையும் பண்டு முடித்த கணையினார் குகன் கண்டு பிடித்த துணைவனார் குடை குன்றாய் பசுக்கிடை நின்றார் முக்கூடல் அழகர் வயலுள்ளே கொண்டாடி கொண்டு நட செய்தே இன்று கண்டோம் இதென்ன புதுமையோ. தொடை என்றால் வாழை தண்டை போல், விழி கடை என்றால் கணை ரெண்டை போல், சொருக்கென்றால் மேக படத்தை போல், முலை நெருக்கென்றால் இணை குடத்தை போல், இடையென்றால் வஞ்சி கொடியைப் போல், வரும் நடை என்றால் இளம் பிடியைப் போல் இருந்த சாயலுக்கு இப்பால் குருந்தி திருந்தினாள் பாரும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: படை கொண்டு வந்த கரனையும் போர் திறம் நிறைந்த சிரசினையும் முன்னாளில் வென்ற அம்பினை உடையவர், குகனை தோழனாக பெற்றவர், கோவர்தன மலையை குடையாக பிடித்து பசுக்களை காத்தவர் எனும் பெருமைகளை உடைய முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் வயல்களிலே அவரையே வணங்கி நடவை தொடங்குவது புதுமையாக இருக்கிறது. பள்ளியர்களே, குருத்தி என்னும் பள்ளியை பாருங்கள். அவளது தொடைகள் வாழைத்தண்டை போலவும், கடை விழிகள் அம்பை போலவும், கூந்தல் மேகத்தை போலவும், முலைகள் குடங்களைப் போலவும், இடை வஞ்சி கொடியைப் போலவும், நடை இளம் யானையின் நடையைப் போலவும் இருக்கின்றன. முன்பை விட இப்போது எழில் மிக்கவளாய் தோற்றமளிக்கிறாள் என்கிறது இந்த பாடல். பாடல் எண் 129. நடுகை. கடிக்கும் அரவில் நடிக்கும் இறைவர் கஞ்சனார்க்கொரு நஞ்சனார் கடையும் அமுதம் உடையும் திரையிற் காட்டி அண்டருக் கூட்டினார் அடிக்குள் அடங்கும் படிக்கு முதல்வர் அழகர் முக்கூடல் வயலுள்ளே ஆடி பாடி நாற்று முடியை அலைத்து குலைத்து நட செய்தே வடிக்கும் மதுவை குடிக்கும் ஆசை மயக்கமும் பெருந்தியக்கமும் வரம்பில் பாய்ந்து பரம்பில் சாய்ந்த வாட்டமும் முகக்கோட்டமும் துடிக்கும் இதழை கடிக்கும் எயிறும் சோர்ந்து விரிந்த கூந்தலும் தொடையும் நெகிழ்ந்த உடையும் கிடந்த கிடையும் பாரும் பள்ளீரே.
இதனுடைய விளக்கம்: கடிக்கும் பாம்பில் நடனமாடும் இறைவனான திருமால் கம்சனுக்கு விடம் போன்றவர். எழுந்து உடையும் அலைகளை உடைய பாற்கடலில் எடுத்த அமுதத்தை மோகினி வடிவம் கொண்டு அசுரர்களுக்கு மறைத்து தேவர்களை உண்ணச் செய்தவர். அவருடைய பாதங்களுக்குள் உலகை அடக்கியவர். உலகின் முதல்வராக விளங்கும் முக்கூடலில் கோயில் கொண்டிருக்கும் அழகரின் வயல்களுக்குள்ளே ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் நாற்றுக்கட்டுகளை பிரித்தும் கலைத்தும் நட செய்து பாளையில் இருந்து பக்குவமாய் வடிக்கும் கள்ளை குடிக்கும் ஆசை கொண்டு அதனை குடித்ததனால் கள்வெறியும் நிலையற்ற தன்மையும் சேர வரப்பில் ஏற முயன்று முடியாமல் பரம்பு கட்டையில் சாய்ந்து முக கோணலும் மயக்கமும் கள் மயக்கத்தால் உதடுகளை கடிக்கும் பற்களும் கலைந்த கூந்தலுமாய் கலைந்த உடையோடு தொடைகள் தெரிய பள்ளன் ஒருவன் படுத்து கிடப்பதை பாருங்கள் பள்ளியர்களே. பாடல் எண் 130. புங்கவர் தமிழ்ச் சங்கம் மருவும் புலமை தலைமை அழகனார் பொருநை ஆற்றணை பெருகுங் கால் புனல் பொருத மருதூர் வயலுள்ளே தங்கள் வேலை நாற்றுக்கும் பள்ளர் அங்கலாய்க்குஞ் சோற்றுக்கும் தாமதப்படவே மற்றது ஒன்றை சாட்டி மேட்டில் கூட்டமாய் எங்கு காப்பொலி பொங்கவே அதற்கு எதிராகச் சங்கிலி அதிரவே இலங்கு முலைகள் குலுங்கவே காதில் இசையும் பணிகள் அசையவே அங்கும் இங்கும் செங்கை நீட்டி அரிதியும் சின்ன மருதியும் அரியாளும் கட்டை பெரியாளும் கும்மி அடிப்பதைப் பாடும் பள்ளீரே. இதனுடைய விளக்கம்: கல்வி வல்லார் நிறைந்த தமிழ்ச் சங்கத்தில் புலமை நிரம்பிய தலைவர் சிவனான திருமாலின் தாமிரபரணி ஆற்றில் அமைந்திருக்கும் அணைக்கட்டில் நீர் பெருகிய காலத்தில் அலையடித்து கொண்டிருக்கும் மருதூரில் இருக்கின்ற வயல்களுக்குள்ளே நடவுக்காக எதிர்நோக்கியிருக்கும் நாற்றுக்கும் உண்ணுவதற்காக எதிர்நோக்கியிருக்கும் சோற்றுக்கும் கால தாமதம் ஏற்படவே வேறு ஒன்றை காரணம் காட்டி பள்ளர் இனத்தவர் அனைவரும் மேட்டு நிலத்தில் கூடிவிட்டனர். பள்ளியர்கள் கைகளில் காப்புகள் ஒலிக்கவும் அதற்கு எதிராக கழுத்துச் சங்கிலிகள் ஒலிக்கவும் முலைகள் அசையவும் காதணிகள் அசையவும் கைகளை நீட்டிக்கொண்டு சுருதி சின்னமருதி அரியாள் கட்டை பெரியாள் என்னும் பெயருடைய பள்ளிகள் கும்மி அடிப்பதை பாருங்கள் பள்ளியர்களே என்கிறது இந்த பாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.